Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான evening time tea time snacks recipe தான். அதுவும் குணுக்கு. இது traditional recipe. இது செய்யறது சுலபம், ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சதாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த traditional recipe குணுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் துவரம்பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்க்காம செஞ்சால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அது அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல நான் ஒரு அஞ்சு வத்தல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. இது ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். மூணு மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா ஒட்ட வரு எடுத்துருங்க. எடுத்துட்டு காஞ்ச மிளகாயை தூக்கி தண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது நம்ம ஆப்ப சோடா எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஆப்ப சோடா சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் உளுந்து சேர்க்காம கூட செய்யலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு நான் ரெண்டு பேட்சாக போட்டிருக்கேன். மொதல் வத்தல் சேர்த்து அரைச்சிட்டு மா அடுத்த கலவை வந்து வெறும் பருப்பு மட்டும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. நம்ம குணுக்கு போடும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப அது எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. ஏன்னா பருப்பை நல்லா இலக்கம் கொடுக்கும் அரிசியோடு சேர்த்து அரைக்கும் பொழுது. இந்த அளவுக்கு நல்லா நல்லா அரைச்சிட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது நான் துருவி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பல்லு பல்லாக நறுக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மல்லி இலை, கருவேப்பிலை இலைகள் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வேறு எதுவும் வெங்காயம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரிஜினல் traditional குணுக்கில் வந்து ஆனியன் எதுவும் சேர்க்க மாட்டாங்க. இது அவங்கவுங்க விருப்பம்தான். நீங்கள் ஆனியன் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். கா காய்கறிகள் எதுவும் விருப்பப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு சின்ன சின்ன போண்டாக்கள் மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. இது நல்லா பொசு பொசுன்னு வரும். ஏன்னா நம்ம உளுந்து சேர்த்துருக்கோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வந்த உடனே திருப்பி விட்டுக்கோங்க. இது குட்டி போண்டாவும் சொல்லலாம், குணுக்குன்னு சொல்லலாம். குணுக்குன்னாலே குட்டி போண்டான்னு தான் அர்த்தம். நல்லா இந்த அளவுக்கு செவந்த உடனே எடுத்துருங்க.
கோல்டன் ப்ரௌன் வரட்டும், வந்தோடனே எடுத்துருங்க. இது ஈவினிங் டைம் tea time snack ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சம்மர் நேரம் பிள்ளைங்க வீட்டில் இருப்பாங்க, ஏதாவது கேட்கும் பொழுது இப்படி நம்ம உங்கள் பருப்புகளை சேர்க்குற போது நல்லா நல்லாவும் இருக்கும். பருப்பு உங்களுக்கு ஹெல்த்தியானது வேறு, ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சது வேறு. பருப்புகள் சேர்த்து செய்கிறப்ப இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. அருமையான traditional ரெசிபி குணுக்கு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. தேங்காய் சட்னியோட பரிமாறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.